Hi guys, நமஸ்தே. நான் தான் உங்களுக்கு Pinky. I'm from Assam, but தமிழ்நாடுல டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் இருக்கேன். பட் நிறைய பேர் சொல்றீங்க, அக்கா வ்லாக் பண்ணுங்க, ஏன் நீங்கள் வ்லாக் பண்ண மாட்டீங்க? ஸோ உங்கள் ஊர் காமிங்க, உங்கள் ஊர் காமிங்க, நீங்கள் அசாம்ல இருந்தால் ஊர் காமிங்க. ஸோ நான் காமிக்கிறேன், காமிக்க மாட்டேன் சொல்ல மாட்டேன். பட் நான் ஃபேக் பண்ண முடியாது. நீங்கள் இப்போ ஃபேக் சொல்றீங்கன்னா எப்படி? ஹாய் காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்க்க போறீங்கன்னா என் சொந்த வீடு. இது என்ன பழைய வீடு, இது என்ன சொந்த வீடு. அந்த மாதிரி ஃபேக் பண்ண முடியாது கைஸ். நம்ம சொந்த வீடு இருக்கு, பட் நம்ம சொந்த வீட்டில் இல்லை. எல்லாமே சொந்த வீட்டு இருந்த டைம்ல நிறையா ஃபைட் ஃபைட் ஃபைட். வாடகை வீட்டு நம்ம சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் இதே ஃபேக் பண்ண முடியாது. ஹாய் காய்ஸ், எனக்கு புரி- எனக்கு வீட்டுக்காரர் எனக்கு மட்டன் மட்டன் வாங்கி வந்தாங்க. பட் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் சைட் டிஷ் என்னன்னு தெரியுமா? வெங்காயம். அதெல்லாம் எனக்கு பண்ண முடியாது. ஸோ நான் சண்டை போடுவேன், நான் சிரிச்சு ஜாலியாக வீடியோ பண்ண முடியும். பட் நான் ஃபேக் பண்ண முடியாது. I don't interest this fake videos, okay? So நிறைய பேர் சொல்றீங்க, வ்லாக் பண்ணுங்க அக்கா, வ்லாக் பண்ணுங்க, வீடியோ ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, வ்லாக் பண்ணி விடுங்க, சொந்த ஊர் காமிங்க. காமிக்கிறேன். நான் ஊர் போகிற டைம்ல உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். பட் இப்போ போ- ஊர்ல வார வீட்டில், ஊர்ல இல்லை, வார வீட்டில் தான் இருக்கு. அப்புறம் என் தங்கச்சி வீட்டுக்கு போனால் கூட அங்கே எல்லாமே இடம் இருக்கு. நான் காமிக்கிறேன், சொந்த வீடோ காமிக்கிறேன், அக்கா தங்கச்சி எவ்வளோ இருக்கு அதுவும் காமிக்கிறேன். பட் நான் ஒரு ஒரு இருக்கேன் ஒரு இருக்கேன் ஹிந்திக்கார் தான் தமிழ் வீடியோ பண்ணுவாங்க. அவரு full and final fake video தான் பண்ணுவாங்க. அந்த ஃபேக் வீடியோல தான் வியூஸ் நிறைய வருது. ஸோ நான் பண்ண முடியாது. I am really sorry guys. I am Pinky. I am original one piece, so I am happy myself. Okay, bye bye, love you, thank you.